பெண் நாய் வளர்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்க. ஏன் பெண் நாய் வளர்க்க கூடாதுன்னா, நாய் எப்பவுமே குட்டி போட்டுக்கிட்டே இருக்குங்க. அது ஒரு பெரிய சிக்கல். நான் வந்து எங்க வீட்டில் இருக்க ஒரு பொண்ணு நாய் இப்போ வந்து ஓரியோ இருக்கா இல்லையா, அது வந்து 3.5 வருஷம் ஆகுது. 3.5 வருஷத்துல 2 தடவை குட்டி போட்டிருக்கா. அப்ப இதே ஆண் நாயா இருந்தா குட்டி நம்ம வீட்டுல இருக்குமா? இருக்காது. எதுக்கு சொல்றேன்னா, விருப்பப்பட்டு பெண் நாய் எடுத்துட்டு வர்றது வேற விஷயம். விருப்பமே இல்லாத எடுத்துக்கிட்டே போகவே மாட்டாங்க ஒரு சிலர். ஆனா நான் வந்து பொண்ணு நாய் தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா இது இந்த அளவுக்கு குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. அதை தான் சொல்ல வரேன். பெண் நாய் வளர்க்கணும்னா ரொம்ப பாதுகாப்பா வளர்க்கணும், ரொம்ப கஷ்டம். அதனால வளர்க்குறவங்க எப்பவுமே ஆண் நாய் தான் வளர்ப்பாங்க, ஒரு சிலர் தான் பெண் நாய் வளர்ப்பாங்க. பொண்ணு நாய் இருக்கிறதுனாலதான் இந்த தடவை என்னன்னா, எங்க வீட்டுல வீடு ஃபுல்லா ஆண் நாய் இருக்கு. ஏன்னா போன தடவை குட்டி போட்டப்ப பொண்ணு நாய் வந்து 2, ஒரே ஒரு ஆண் நாய் தான் வந்து ஓரியோ போட்டுச்சு. அப்ப நான் நினைச்சேன் பொண்ணு நாய் யாருமே வாங்கிட்டு போக மாட்டாங்களேன்னு நினைச்சேன். ஆனா நம்மள மாதிரி ஒரு சிலர் வந்து பொண்ணு நாயை வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆணையும் வாங்கிட்டு போயிட்டாங்க, பொண்ணையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் ஆனா அப்ப நினைச்சேன் எல்லாருமே பொண்ணு வேணாம் வேணாம்னு சொன்னதுனால என்னடா அடுத்த தடவை குட்டி போட்டுச்சுன்னா பொண்ணா வந்துடுச்சுன்னா கஷ்டம் போல, யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சு நான் வந்து அப்பவே அடுத்த தடவைலாம் குட்டி போட்டுச்சுன்னா ஆணுதான் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி எங்க குட்டி என்னன்னா ஓரியோ 3மே ஆண் குட்டி போட்டுடுச்சு. அது ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ஆண் குட்டி எல்லாரும் வாங்கிக்கிறாங்க, அதனால சொல்ல வரேன். காலையில தூங்கி முழிச்சு எழுந்தி வந்தா இவங்க 4 பேரும் அப்படியே சுத்தி வந்து என்ன சொல்றது, அவ்வளவு கஷ்டம். காலையில தூங்கி முழிச்சு வரும்போது நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். ராத்திரி வந்து நம்ம வந்து அடுத்த நாள் என்ன பண்றது ஏது பண்றது நம்ம என்ன செய்யலாம் ஏதோ ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். ஆனா காலைல தூங்கி முழிச்சு எழுந்தி அப்படியே கதவை திறந்தோம்னா இவங்க எல்லாருமே வந்து நம்ம கிட்ட வந்து அப்படியே பேசும்போது எல்லா கவலையுமே மறந்துடுதுங்க. உண்மைக்கே சொல்றேன், எல்லா கவலையுமே மறந்துடுது. ஒரு சில நேரத்துல இதுங்க அட்டகாசம் பண்ணும் போது தொல்லையா இருக்கும். ஆனா அந்த கஷ்டம் எல்லாமே இதுங்க பேசும்போது மறந்துடும். அது என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில தூங்கி முழிச்சு வரேன். ஒரு 6 மணிக்கு எழுந்தி வரும்போது எல்லாரும் வந்து மொச்சிக்கிறாங்க. ஏன்னா நான் பால் வந்து காய்ச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து மொச்சிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பாசம். முன்னாடி வந்து குட்டி இருந்தப்ப இந்த அளவுக்கு வந்து நாங்க ரொம்ப நாள் வளர்க்கல. இந்த தடவை ரொம்ப நாள் வளர்த்துட்டோமா, ரொம்ப பாசமா இருக்காங்க. யார்ட்டையாவது கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா யாராவது கேட்டாங்கன்னா மனசு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல எனக்கு. கேக்குறாங்க, ஆனா கேட்ட உடனே மனசு கஷ்டமா இருக்கு. வீட்டுல உள்ளவங்க 4 நாள் ஆகட்டும் 10 நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் எனக்கு வந்து கொடுத்தணும்னு ஆசைதாங்க. ஆனா அது எப்படி சொல்றதுன்னா, கேட்ட உடனே மனசு கஷ்டமா இருக்கு. பார்க்கலாம் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா எப்ப போவாங்கன்னு தெரியல, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் பொறுங்க, கொஞ்ச நாள் பொறுங்கன்னா வளர்ந்துட்டாங்க இவங்க வேற நல்லா. அடுத்த வீட்டுக்கு போனா எப்படி இருப்பாங்கன்றதை விட அடுத்தவங்க பயப்படுவாங்க. கொஞ்சம் நாய் வளர்ந்துடுச்சுன்னா வாங்குறதுக்கு பயப்படுவாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா இவங்களெல்லாம் கொடுக்கறதுக்கு பார்க்கணும். என்ன எல்லாரும் காலையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா விளையாடுறாங்க பாருங்க. இந்த செவர் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிருவாங்க. காலைக்குள்ள நான் வெளியே வர்றதுக்குள்ள செவர் எல்லாத்தையும் கடிச்சிடுறாங்க, சோபாவெல்லாம் கடிச்சு வச்சிடறாங்க. ஆனா நம்ம அடிக்கிறதுக்கு மனசே வரமாட்டுதுங்க. இவங்க என்ன அட்டகாசம் பண்ணாலும் ஒரு அடி கூட அடிக்க மனசு வரல. அதுதான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. பசங்க வந்து அட்டகாசம் பண்ணாலே நல்லா அடி என்ன அடிக்கிறோம்ல, ஆனா இவங்களை மட்டும் அடிக்கவே மனசு வர மாட்டுது பாருங்க. எப்படி இருக்காங்க பாருங்க. அம்மா அப்படியே அந்த சோபால பிள்ளைங்க எல்லாம் வீடு ஃபுல்லா சுத்தி விளையாடுறாங்க. இவ பொண்ணா இருந்ததுனால தானங்க அப்படியே நிறைய குட்டிங்க வீட்டுக்குள்ள விளையாடுறாங்க. பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்குல்ல. ஒரே குட்டி அந்த மாதிரி நான் ஓரியோ கிட்ட சொல்லிட்டேங்க, அடுத்த தடவை குட்டி ஏதாவது போட்டேன்னா பிச்சு எடுத்துருவேன்னு சொல்லியிருக்கேன் இவளை. ஆமா, ஏன்னா வச்சுக்கவே முடியல. அவளும் கஷ்டப்படுறாளா, வளர்க்கறது நம்மளுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, அப்புறம் அவங்கள கொண்டு கொடுக்கும் போது நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கா. இதெல்லாம் ரொம்ப பெரிய சிக்கலுங்க, ரொம்ப மனசு சரியில்லை. அதனால இங்க பாரு, அடுத்த தடவை குட்டி ஏதாவது போட்டேன் அவளை சரியா போச்சுன்னு சொல்லி வச்சிருக்கேன். என்னது பாக்குற, அப்படியே பிள்ளைங்க விளையாடுறத கண்கொள்ளா காட்சி அப்படியே ரசிப்பாங்க இவங்க. அப்படியே உட்காந்துட்டு யார் நம்ம இவ அப்படியே போட்டா குட்டி எல்லாத்தையும் அப்படியே நம்மகிட்ட கொடுத்துட்டாளா, அப்படியே அம்மா பாத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி மனசுல அப்படி ஒரு சந்தோஷம், திருப்தி அவளுக்கு, ஒரேவுக்கு. என்னது எல்லாருமே இப்ப என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டு நல்லா அழகா சோபால வந்து உட்காந்தாச்சு. இந்த கருப்பனால இந்த சோபால ஏற முடியாதுங்க. ஏன்னா இவன் ரொம்ப குள்ளமா இருக்கான், ரொம்ப ஒல்லியா இருக்கான், சத்தே இல்லை. அதனால அவனால ஏற முடியாது. நம்ம தூக்கி உட்கார வச்சாதான். இறங்கவும் தெரியாது. ஆனா இப்ப இறங்க தெரியுது, ஏற தெரியல. இப்ப அவனை வந்து ஏத்தி விடணுமா? ஏன்னா எல்லாருமே சோபால படுத்திருக்கும் போது இவன் மட்டும் அப்படியே வண்டு மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். அப்ப பார்க்கும் போது நம்மளுக்கு பாவமா இருக்கும். என்னது ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்னடா தூக்கணுமா? சோபா விடணுமா? சோபா மேல விடணுமா அவனை? முதல்ல சொன்ன மாதிரி பெண்ணாய் விருப்பப்பட்டு வாங்கிட்டு போங்க, ஆனாலும் தெரியாம வாங்கிட்டு போகாதீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். பொண்ணாய் வளர்த்தா குட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம என்னதான் அதை பாதுகாப்பா பார்த்தாலும் நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு போயிடுங்க. அதனால பார்த்து வளங்க நாய் வளர்க்குறவங்க, ஆண் நாயா பொண்ணாயான்னு பார்த்து. ஆனா நாயில வந்து ஆண் நாய் வளர்க்கறது ரொம்ப நல்லது. பெண் நாய் வளர்க்கலாம், அதை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா வளர்க்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். நான் ரொம்ப பாதுகாப்பா தான் வச்சிருப்பேன் ஓரியாவை. ஆனா நான் தான் பாவப்பட்டு அவளை விட்டுடுவேன். சரி போ அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன். நான் ரொம்ப அழுவுமா சரி அப்படின்னு சொல்லி விட்டு தான் இந்த தடவை இந்த மாதிரி அவங்க 3 குட்டி போட்டாங்க. ஆனா நல்ல வேளை முன்னாடி சொன்ன மாதிரி பொண்ணு நாய் குட்டி போடலப்பா, 3மே பையனா போட்டுட்டாங்களா. அது ஒரு பெரிய மன நிறைவு தான். ஏண்டி தங்கம், தங்கப்ல தங்கம், என்னது கீழே இறங்க மாட்டே நீ? அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பியா, ரசிப்பியா உங்க பிள்ளைங்கள?
அப்படியே ஓடுறது, ஆடுறது, அவங்க என்னென்ன பண்றாங்க, சாப்பிடுறது, பாலை குடிக்கிறது, இது எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பா, ரசிச்சு பார்ப்பாங்க. ஒரு பிஸ்கட் நம்ம ஓரியோ கொடுத்தா கூட அதை வந்து குட்டிங்களுக்கு குடுத்தியான்ற மாதிரி கேட்டுட்டு தான் அதை வாங்கி சாப்பிடுவா. குட்டிக்கு கொடுக்கறத கண்ணால பார்த்தா மட்டும்தான் ஓரியோ வந்து அந்த பிஸ்கட்டை சாப்பிடுவா. அதெல்லாம் நல்ல அறிவு ஜாஸ்தி இவங்களுக்கு. என்னது என்ன சோபா பிக்கலாமான்னு பாக்குறியா நீ? பிளாக்கி சோபா பிக்கலான்னு பாக்குறியா? ம், பிச்சுல பிச்சு சொல்றேன், சோபால வாயை வச்சுனா. நடமாடுறீங்களா? நடமாடுறீங்க. டிராவெல்லாம் கூக்காரப்பட்டு போகுது. ஒரு வழியா பிளாக்கி வந்து ஷோபால தூக்கி விட்டாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க 3 பேரும் ஒத்துமையா அழகா படுத்திருப்பாங்க. ரொம்ப குளிருதுங்க உங்களுக்கு காத்து மழையில. ஆனா தெருவுல இருக்க குட்டிங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப குளிருது இதுங்களுக்கு. அப்படியே பிரௌனிக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுக்கும், படபட பட படபடன்னு நடுக்கும் பிரௌனிக்கு. ஏண்டி கொஞ்சம் பிஸ்கட் சத்தம், அதாவது கற்கு முறுக்குன்னு இவங்க யாராவது ஒருத்தருக்கு தெரியாம ஒரு பிஸ்கட் போட்டோம்னு வச்சுங்க, பிரௌனி முதல்ல முழிச்சு பாப்பா. அந்த சத்தத்திலே பிரௌனி வந்து நம்மளுக்கு பிஸ்கட் போட்டாச்சு அப்படின்ற மாதிரி எல்லா 2 பேரையும் எழுப்பி வந்துருவா. காலையில இவங்களுக்கு எப்பவுமே நடக்கிற விஷயம் இதுதாங்க. காலைல தூங்கி முழிச்சு வந்ததோட இவங்க அட்டகாசம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு பாலை காய்ச்சி ஒரு டம்ளர் 2 டம்ளர் பாலை ஊத்தி வைப்பேன். இந்த 2 டம்ளர் பாலை அவங்க குடிச்சிட்டு அழகா போய் மறுபடியும் காலையில ஒரு 7 மணி போல அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல போய் படுத்து தூங்குவாங்க. ஒரு 9 மணிக்கு தான் கரெக்டா எழுந்துவாங்க. அதுவும் சோபா மேலதான் படுத்து தூங்குறது இப்பெல்லாம். பாருங்க எவ்வளவு அழகா குடிக்கிறாங்கன்னு. குடிங்க குடிங்க குடிங்கடா. குடிச்சிட்டு அவங்கவுங்க பேசாம போயிடுவாங்க. ஆனா இன்னும் ஒரு தடவை சொல்றேங்க, நைட்ல தாங்க தொல்லை கொடுக்குறாங்க. ஒரு 2 மணிக்கு அந்த மாதிரி எல்லாம் டைம் ஆயிடுச்சுன்னா இவங்க எல்லாம் அட்டகாசம் ஓடுறதும் ஆடுறதும் அடிச்சுக்கிறது, அப்பா பாப்பா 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 போதும் போதும் ஆகுதுமா. சச்சா ஐயோ இவங்க என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு அப்ப எனக்கு டென்ஷனா இருக்கும். ஆனா காலைல தூங்கி முழிச்சு இவங்களை பார்த்த உடனே அது எல்லாமே மறந்து போயிடும். 3 பேரும் அடிச்சுக்காம அழகா குடிச்சு முடிச்சிட்டாங்க. அத கடைசியா பிரௌனி வந்து அந்த தட்டு மேல ஏறி நின்னு பாப்பா, என்ன இருக்குன்றத தட்டு மேல ஏறிப்பா. அது ஒரு பழக்கம் இவகிட்ட இருக்கு எப்பவுமே. ஏய் என்ன முடிச்சல போங்க எல்லாம். கொஞ்சமா அழகா வந்து சில்கி என்ன பண்ணுவானா, பாலை குடிச்சாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் நவுந்துருவான். கடைசி வரைக்கும் தட்டை மோந்துகிட்டே இருக்கிறது பிரௌனி மட்டும்தாங்க. பிளாக்கி கூட போயிடும், ஆனா முதல்ல காலி ஆகிறது வந்து சில்கி, போதுன்ற அளவுக்கு வெளியாயிடுவா. ஆனா பிரௌனி கடைசி வரைக்கும் அந்த தட்டை நவுத்தி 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 எங்கெங்க எங்கெங்க இருக்கோ அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் அவங்க எட்ட போவாங்க. தட்டு மேல ஏறிக்கிட்டா பாருங்க, சொன்னா தட்டு மேல ஏறிப்பா அப்படியே. ஏய் போங்க, சில்கி போயிட்டான் பாருங்க எட்ட. இவங்க 2 பேரும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஏ அழகனுங்களா, ஏய் பிரௌனி போதும் போ, போதும் போ, போதும் போ, ஒண்ணும் இல்ல நவுரு, தள்ளி வா, மதியத்துக்கு தரேன் சாப்பாடு வா, வா பாப்பா வாடி.
இவ்வளவு அட்டகாசத்துக்குமே ஓரியோ அவங்க அம்மா அந்த சோபாவில படுத்தவங்க படுத்தபடியே தான் இருப்பாங்க. மூச்சே விட மாட்டாங்க. எப்படியாவது போங்க எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி படுத்திருப்பாங்க சோபாவில. இவ லேசு பட்ட வெள்ள ஓரியோ பிரௌனி தட்டை தள்ளிக்கிட்டே போறான் பாரு. தட்டை தள்ளிட்டு தட்டுக்கடியில என்ன இருக்குன்றத கரெக்டா மொப்பம் பிடிப்பான். பேசவே மாட்டான், சிரிக்கவும் மாட்டான். ஆனா இவன் வந்து ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, கதவை சாத்திட்டோன்னு வச்சுங்க, கதவை அடிச்சு திறந்துருவாங்க. இந்த ஒரு கப்புக்காக எவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு அவல் கிச்சடி, நம்ம ஊர்ல உப்புமா சொல்லுவோம், சிலர் கிச்சடி சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு அவல் உப்புமா தான் செஞ்சிருக்கேன். அப்புறம் வரிக்கவலை மீன் வந்து மதியத்துக்கு பொரிச்சு கொடுத்துருக்கேங்க. ஆனா கஞ்சி தான் இன்னைக்கு, சுடுகஞ்சி. ஏன்னா மழை சினுப்பா இருக்கா, சரி சுடுகஞ்சி குடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. மதியத்துக்கு சுடுகஞ்சி தேங்காய் துவையல் செம்மையா இருந்ததுங்க. ஓரிய குட்டிக்கு பாத்தீங்கன்னா அந்த வரிக்கவலை மீன் பொரிச்சோம் இல்லையா, அதுதான் அவங்க குட்டிங்களுக்குமே அதுதான், இவளுக்கும் அதுதான். இது எல்லாமே இன்னைக்கு காலையிலயும் மதியமும் எங்க வீட்டுல முடிஞ்சிடுச்சுங்க வேலை. இன்னைக்கு எப்படி நம்ம வந்து சுடுகஞ்சி தேங்காய் துவையல் அரைச்சி சாப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி அவல் உப்புமா எப்படி செஞ்சு சாப்பிட்ருக்கோம் காலையிலேன்றது தான் பார்க்க போறோம். இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த மீன் வேணுமா பாத்தீங்களா? எல்லாரும் எப்படி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. வேணுமா எல்லாருக்கும்? பிளாக்கி, சில்கிமா, பிரௌனி பார்க்கல பாருங்க. கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சா பிரௌனி அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்குது. சாப்பாட்டுக்குன்னே பிறந்தவன் யாருன்னு கேட்டா இந்த பிரௌனி தாங்க. காலையிலேயே அவல் உப்புமா எப்படி செய்யறோம்னு பார்க்கலாமா? 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய், ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். தனியா இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அவல், அதாவது காரரிசி அவல் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் நல்லா கெட்டி பால் எடுத்து அந்த அவலில் ஊற்றி கொஞ்ச நேரம், அதாவது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கிளறி விட்டு அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அப்பதான் வந்து அந்த உப்புமா செய்யும் போது தண்ணி ஊத்தாம அப்படியே செய்யலாம். அதுக்காக தான் நல்லா கிளறி விட்டுப்போம் பாருங்க. இதுல நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்க. உப்புமா செய்யலாம், புட்டு செய்யலாம். அப்புறம் நம்ம வெறும் தேங்காய் திருவி போட்டு சர்க்கரை போட்டு இப்படியேவும் சாப்பிடலாம் இந்த அவல்ல. அதே வானல்ல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பச்சை வாசனை போகட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த உப்புமாவுக்கு வந்து பச்சை மிளகாய் தேங்காய் சட்னி அரைப்போம் இல்லையா, தேங்காய் வச்சு அந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்னதுமா வேணுமா உங்களுக்கு? இப்போ நான் ஊற வச்சிருக்கேன் இல்லையா அவல், அதை அப்படியே எடுத்து வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே தூக்கி அப்படியே கொட்டி நல்லா அப்படியே 4 கிளறு கிளறி விடணும். அப்படியே கலகலன்னு வரும் பாருங்க, அந்த அளவுக்கு கிளறி விடணும்.
நல்லா கிளறி விடுவோம். தண்ணியே ஊற்றக்கூடாது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்லா கிளறி விட்டேன் பாருங்க. நான் இங்க வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள ஷோபாவில ஒரே சத்தம் அடிச்சுக்கிட்டு மாயிறாங்க. என்னன்னு போய் பார்த்தா இந்த சில்கி இந்த ஒரு கப்புக்கு அவ்வளோ பெரிய சண்டை போட்டுட்டு இருக்க, யாருக்கிட்டயுமே தரலங்க. இப்போ வந்து ஷோபா மேல அழகா இவங்க வந்து குதிச்சு ஏறிக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து பிளாக்கி என்ன பண்ணுவா தெரியுமா, தூக்கி விட சொல்லி நம்மகிட்ட வந்து அதாவது கூப்பிடுவா தூக்கி விட சொல்லி. ஏன்னா அவளுக்கு ஏற முடியல. ஏத்தி விட்டா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சோறுக்கு பிறந்த பிரௌனி எங்கதான் தெரியல பாருங்க. அவன் இன்னும் ஏறல, அவனும் நல்லா ஏறுறான். ஆனா இதுல வந்து ஷோபாவில ஏறாத நம்மளை கூப்பிட்டு ஏத்தி விட சொல்றது யாருன்னா இந்த பிளாக்கி தான். இவன் தான் கொஞ்சம் குள்ளமா இருக்கான். இவங்க எல்லாம் நல்லா வளர்ந்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலையும் காஞ்ச மிளகாவும் வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தூளை போட்டு நல்லா கலக்கி விட வேண்டியதாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட்டுட்டேன். நல்லா கலக்கி விட்டேன் பாருங்க. நல்லா கலகலன்னு வர வரைக்கும் கலக்கி விட வேண்டியதாங்க. இவ்வளோதாங்க காலையில எங்க வீட்டில் டிஃபன் செஞ்சுட்டேன். மதியத்துக்கு இப்ப எங்க ஓரியோ குட்டிக்கும் அதோடைய 3 குட்டிக்குமே சோறு வச்சுட்டேங்க அடுப்புல. என்னடா பெரிய பானையில வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, சோறு பத்தவே மாட்டுது அவங்களுக்கு. நைட்லலாம் சாப்பாடு கேட்குறாங்களா, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே வந்து இந்த பானையில தான் இவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனால அடுப்புல இன்னைக்கு வந்து இவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப பெரிய பானையா இருக்கா, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கும் சிலிண்டர்ல. எங்களுக்குமே இன்னைக்கு வந்து சுடுக்கஞ்சி தாங்க. அதுக்கு வந்து தேங்காய் துவையல். தேங்காய் துவையல் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. நம்ம ஊர்ல பொறுத்த அளவுக்கு இந்த தேங்காய் துவையல் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் வச்சு நல்லா பட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். அதன் பிறகு ஒரு மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நல்லா மைய அரைச்சிக்கிட்டு இருப்போம். சூப்பரா இருக்குங்க இந்த துவையல். அது நல்லா கெட்டியா இருந்துச்சுன்னா செமையா இருக்கும். தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, சட்னி தான் தண்ணியா இருக்கணும், துவையல் நல்லா கெட்டியா இருக்கணும். ஆனா இன்னைக்கு அம்மியில அரைச்சி சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. தண்ணி தெளிச்சு நல்லா பட்டு மாதிரி அரைச்சிப்போம் பாருங்க. அது கூட பொட்டுக்கடலை கொஞ்சமா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு 4 பூண்டு பல் வச்சிருக்கேன். உப்பு சேர்த்துட்டேன். நல்லா அரைச்சிக்கலாம் பாருங்க. இவ்வளவுதாங்க இந்த துவையலுக்கு. ஆனா அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பச்சை மிளகா அரைச்சா அது ஒரு டேஸ்டா இருக்கும், காஞ்ச மிளகா வச்சு அரைச்சா இன்னும் டேஸ்டா இருக்கும். ஆனா இந்த துவையல் வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். தேங்காய் துவையல் வேலை முடிஞ்சிருச்சுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி வரிக்கவலை மீனை பொரிக்க போறேன். பொரிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு மதியத்துக்கு அடுப்புல எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. எங்களுக்குமே கஞ்சி அடுப்புல தான் வச்சிருக்கேன். அந்த மாதிரி காலையில மட்டும்தான் அவல் உப்புமா வந்து சிலிண்டர் அடுப்புல செஞ்சேங்க. ஏன்னா சிலிண்டர் வந்து தீர்ற மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் பயந்துட்டு நான் அடுப்புல வச்சுட்டேன். என்னடா கஞ்சி வந்து ரொம்ப கலகலன்னு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் கஞ்சி வந்து ரொம்ப அப்படியே கொஞ்சம் அழிய விட்டுலாம் எடுக்கல, அப்படியே கொஞ்சம் விரையடவே எடுத்தாச்சு. இப்போ துவையல் எடுத்து வச்சுக்கலாம். 2 மீன், வரிக்காவல மீன், பொரிச்ச மீன் எடுத்து வச்சுப்போம். ஓரியோவும் அவங்க குட்டியும் இன்னைக்கு பிளாக்கையும் என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வந்துருவாங்க, இப்போ சாப்பாடு எடுத்தோன்னு வந்துருவாங்க பாருங்க. கிளம்பியாச்சு. இப்போ குட்டிங்க எல்லாருமே வந்து நான் சாப்பிடும் போது பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சாப்பாடு வந்து அதிகமா வச்சிருக்கேன். 2 மீன் வச்சு உங்க எல்லாருக்கும் பிசைஞ்சு சாப்பாடு கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனாலுமே என்னதான் நம்ம சொன்னாலும் சாப்பாடை பார்த்தாலே இதுங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். ப்ரௌனி பாருங்க, ஏமாந்த மாதிரி உட்காந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவளும் வந்து சாப்பிட்டுட்டான். இதுதாங்க எங்க வீட்டுல காலையில அவல் கிச்சடியோட மதியத்துக்கு தேங்காய் துவையல், வரிக்காவல மீன் பொரிச்சு சுடுகஞ்சோட சாப்பிட்டாச்சு. நீங்க மதியத்துக்கு என்ன சாப்பிட்டீங்கன்றத மறக்காம சொல்லுங்க. பிளாக்கி வந்து கண்ணை பாருங்க, பிளாக்கி கண்ணு மட்டும்தான் தெரியுது, மத்தபடி ஒன்னும் உடம்புல ஒரு வெள்ளையே இல்லை. என்னது ஓரியம்மா, என்னது? ஓடிட்டா, அவளும் ஓடிட்டா. இவங்க எல்லாம் முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு வேணுமா உங்களுக்கு? வைக்கணுமா? சரி வரீங்களா? சாப்பிட்டுட்டு வைக்கிறேனே. நீங்க மட்டும் சாப்பிட்றீங்க, எனக்கு ஏன் சாப்பாடு வைக்கலன்ற மாதிரி இவங்க 3 பேரும் என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வந்து பசி எடுத்துடுச்சு. உங்களுக்கு முன்னாடி கொடுக்கலாம், ஆனா நேரம் ஆகலை. அதனால நான் உங்களுக்கு பிறகுதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாரையும் அசமடக்கி வச்சுட்டு நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிளாக்கி கண்ணு மட்டும்தான் தெரியுது, மற்றபடி உடம்புல கொஞ்சம் கூட வெள்ளை தெரியவே இல்லடா உனக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தாய் புள்ளை எல்லாரும் ஒரே மாதிரி உட்காந்துருக்காங்க பாருங்க. பாத்தீங்களா? உட்காருவாங்க. இப்ப எல்லாம் நடமாடுறாங்க. என்னது என்னது வேணுமா வேணுமா, மீன் வேணுமா, ஒரே மீன் வேணுமா, வேணுமாடி? கிடையாது கிடையாது. சாப்பிட்டா பத்தியா? சாப்பிட்டாங்க. சரியான வைவ பெரியவ. பிளாக்கி போ, பிரௌனி வா, இங்க வா, இங்க வா.
நல்லா தூங்குறாங்க. காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்தியாச்சுங்க. ஈரல் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆட்டு ஈரல் வாங்கிட்டு வந்தாங்களா, மரவள்ளி கிழங்கு அப்படியே மஞ்சத்தூள் போட்டு அதை நம்ம வந்து அப்படியே நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளித்து கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து முன்னாடிலாம் இப்படி தான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ தான் வந்து மரவள்ளி கிழங்குல விதவிதமாக செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இதோடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டு ஈரல் வந்து இன்னைக்கு தோசைக்கு தான் காலையிலேயே வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வேற. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா தூக்கம். தூக்கம்னா இன்ன தூக்கம் இல்லை, எப்படின்னா கொஞ்சம் ஒரு 5 மணி போல் தூங்குவாங்க. இப்போ வந்து ஓரியோ வந்து அவங்க குட்டிங்களை தூக்கவே விட மாட்டேதுங்க. அதாவது கீழே இறக்கி விடலான்னு பார்த்தா இறக்கி விட மாட்டேது. அந்த மாதிரி வீடியோ எடுத்தால் ஓரியோவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன எல்லாருக்கும் இப்படி ஒரு சோபாவில் தூக்கம் பார்த்தீங்களா? 4 பேருக்கு தான் இந்த சோபா இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் வந்து இங்கே உட்காரதே இல்லைங்க. இவங்க தான் இறங்கு கீழே. ஓரியாவை இறங்குனா இறங்க மாட்டேறா. இவங்களா தூங்குறாங்க, சரி தூங்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் இவங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா பால் தாங்க காய்ச்சி கொடுத்தேன். தூங்கி முழிச்ச உடனே பால் தான் காய்ச்சி கொடுத்துருக்கேன். எங்களுக்கெல்லாம் தோசைக்கு ஈரல் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட கொடுக்கல. ஏன்னா 200 ரூபாய்க்கு 4 பீஸ் தாங்க கிடைக்குது ஆட்டு ஈரல். யாருக்கு கொடுக்கறது? அதனால இவங்களுக்கு வந்து மதியத்துக்கு கோழிக்கறி வாங்கி கொடுத்துருக்கேன். மாடல் மாடலாக தூங்குறாங்க பாருங்க. அப்படியே முகத்தை வந்து சில்கி வந்து கீழே அழகா அப்படியே படுத்திருக்கு. ப்ரௌனி வந்து அவங்க வயிற்று மேலே எவ்வளோ அழகா முகத்தை வச்சுட்டு படுத்திருக்காங்க பாருங்க. காலை பாருங்க, பிளாக் மேலே போட்டுட்டு எவ்வளோ அழகா தூங்குறாங்கல்ல. இவங்க தூங்குறத பார்த்தா நம்மளுக்கு தூங்கணும் போல இருக்கு, வேலையை பார்க்க முடியாது போல. இப்போ வந்து நான் அரிசி ஊற போட போறேங்க. குட்டிங்களுக்கெல்லாம் அரிசி வந்து கொஞ்சம் நேரம் ஊற போட்டு தான் நான் வடிப்பேன். அதனால அவங்களுக்கு அரிசி எடுத்து வச்சுட்டேன் பெரிய மண் சட்டியில. இப்போ எங்களுக்கு வந்து சின்ன கிண்ணத்துல வந்து அரிசி எடுத்திருக்கேன். என்ன அரிசினா ரேஷன் புழுங்கல் அரிசி. இடியாப்பம், அதாவது மதியத்துக்கு இடியாப்பமும் சிக்கன் குழம்பு வைக்கலான்னு சொல்லி நான் வந்து ரெண்டுமே தனியாக எடுத்து வச்சு தண்ணியில நல்லா கழுவி ஊற போட்டாச்சு. இது எல்லாமே இப்படியே இருக்கட்டும். இடியாப்பம் வந்து செம்ம ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இடியாப்பம் சூப்பராக இருந்தது. ஈரல் வந்து காலையிலேயே காலி ஆயிடுச்சு. ஆனால் சிக்கன் குழம்பு, அதாவது வெள்ளை சிக்கன் குழம்பு நல்லா அப்படியே எப்படின்னா முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றி அந்த குழம்புல இடியாப்பத்தோட தொட்டு சாப்பிடும்போது செம்மையா இருந்ததுங்க. எல்லாத்தையுமே அப்படியே கழுவி ஊற போட்டுக்கலாம். அரிசியை கழுவிடலாம் பாருங்க.
இந்த ஈரல் வந்து 200 ரூபாங்க. ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க ஈரல் மட்டுமே. ஆடு வந்து விலை ஜாஸ்தி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எத்தனை பேர் சாப்பிட்றது? மரவள்ளி கிழங்க தோலெல்லாம் உரிச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு பாருங்க. இது அப்படியே இட்லி சட்டியில வச்சு நம்ம வேக போட்டுக்கலாம். நான் எப்பவுமே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு நான் அப்படிதான் வேக போடுவேன். இன்னைக்கு தான் வந்து இட்லி சட்டியில இப்படி வேக போட்டிருக்கேன். ஆனா நல்லா வேகுமா என்னன்னு நான் யோசிச்சு பார்த்து தான் வந்து இந்த இட்லி சட்டியில வச்சேன். கடைசியில பார்த்தீங்கன்னா சூப்பரா வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி ஒரு மண் சட்டியில வதக்கிக்கிட்டு இருப்போம். ஏன்னா ஈரலுக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் ரொம்ப தக்காளி பழம்லாம் எதுவுமே சேர்க்கலங்க. நான் எப்பவுமே தக்காளி பழம் போடுவேன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் தக்காளி பழம் சேர்க்காம செஞ்சேன். தக்காளி பழம் சேர்க்காம செஞ்ச ஈரல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் முன்னாடிலாம் வந்து தக்காளி பழம் போடுவேன், இன்னைக்கு போடல, அதுக்காக தான் சொல்றேங்க. தக்காளி பழமே போட தேவையில்லை ஈரலுக்கு. நல்லா வெங்காயம் நல்லா அப்படியே கண்ணாடி பதம் மட்டும் வதங்கிடுச்சு பாருங்க. இட்லி சட்டியை மூடியாச்சு. அடுப்பு பற்ற வச்சு நல்லா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இவங்க எல்லாருமே கீழே எப்படி பாக்குறாங்க பாருங்க, நம்மள மேல அடிச்சுக்கிறாங்க பாருங்க. ஏன்னா ஈரல் வாசம் அடிக்குது இல்ல, அதனால. என்னது போங்கலாம், என்னது ஓரியோ வந்து கேட்குறா பாருங்க. ஆனா இவள்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு தான் அவ வாங்கிக்கிட்டு போறா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஏதாவது கொடுத்தோம்னு வச்சுங்க சாப்பிட்றதுக்கு, அவ வந்து வாங்க மாட்டா. அவ வந்து பிள்ளைங்களுக்கு கொடுன்ற மாதிரி நின்றுட்டு இருக்கா. அப்ப அதை கொடுத்த பிறகு அவளுக்கு ஒண்ணு கொடுத்தாதான் அதை வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க. மறுபடியும் வந்து இங்க படுத்துட்டு விளையாடுறாங்க பாருங்க. இன்னொரு தூக்கம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஐய், காலையில ஆயிடுச்சு, எழுந்துங்க. இப்பதானே அங்க இருந்தீங்க. தூக்கத்தை பத்தி தூக்கத்தை ஆ?
ப்ரௌனி எவ்வளோ அழகாக தூங்குறாங்க பாருங்க. பேசவே மாட்டாங்க அவங்க, சிரிக்காத முகம், அமைதி. இதோ இது இருக்கு பாரு, இது இந்த வண்டு, சரியான வண்டு, கருவண்டு. என்ன வண்டு வண்டு தூங்குறியா? தூங்கு. தூங்க மாட்டியா? தூங்குடி. தூங்க போறியா என்ன? பாருங்க ப்ரௌனி எவ்வளோ அழகா தூங்குறான்னு. படுக்கிறான் படுக்கிறான், இப்பதான் படுக்கிறான். பிளாக்கி படுத்துட்டியா செல்லம்மா? தூங்கு தூங்கு. தூங்குறத பார்த்தா அழகா இருக்குல்ல? ஒரே மாடல்ல படுத்துட்டீங்களா? இவங்கள தூங்க போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுங்க. அது மாதிரி நைட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசம் பண்றாங்கங்க. இந்த கருப்பா இருக்கான் பாரு, கருப்பன் கண்ணு மூடுதா பார்த்தீங்களா? கண்ணு சொக்கிட்டு இருக்குது. தூங்கு தூங்கு தூங்குடா செல்லப்பில, தூங்க. நல்லா பாலை நல்லா வயிறு முட்டை குடிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, கொஞ்சம் மிளகு ஜீரகம், அதாவது ஒரு 4 மிளகு தான் வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு ஜீரகம் வச்சுருக்கேன், ரொம்ப அதிகம் சேர்க்கல, ஏன்னா காரமே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதுவும் இல்லாமல் கொஞ்சமாக தானே வாங்கியிருக்கோம், அதனால ரொம்ப கம்மியாக சேர்த்து தான் இந்த கிரேவி பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிட்டேன் பாருங்க, நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போது நான் மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு, அதை நம்ம இறக்கி எட்ட வச்சிடணும். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கோம் இல்லையா ஈரல், அந்த ஈரலை அப்படியே சேர்த்துருவோம் பாருங்க. யார் யாருக்கு ஈரல் பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்க வீட்டில் வந்து பெரிய பொண்ணுக்கு மட்டும்தான் ஈரல் பிடிக்கும். எங்க சின்ன பொண்ணு ஒரு பீஸ் கூட சாப்பிடாது, சுத்தமாக பிடிக்காது. இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கிண்டி விட்ட பிறகு இஞ்சி பூண்டு தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம மிக்சி அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக கழுவி ஊற்றினாலே போதும். நம்ம அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா வெந்துடும் இது. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றிக்கலாமா? இப்போ ஒரு 2 கிளறி கிளறி விட்டு மூடியை போட்டுற வேண்டியதான்.
ஈரல் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமா வந்து கரம் மசாலா தூள் கடைசியா அப்படியே போட்டுக்கலாம். சுண்டி இறக்கும் போது கொஞ்சமா சேர்த்தோம்னா சூப்பரா இருக்கும். நான் இப்போ வந்து கரம் மசாலா தான் சேர்த்து இறக்க போறேன். நல்லா வர வரன்னு தான் பொரிக்கணும். ஆனா இப்பவே நான் கரம் மசாலா தூளை போட்டுட்டேன். கிழங்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போவோ சுட சுட இருக்கு இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ கிழங்க தாளிக்கணும். ரொம்ப ஈஸிங்க இந்த மரவள்ளி கிழங்கு தாளிக்கிறது. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஈரல் நல்லா சுண்டிடுச்சு பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சா? டேஸ்ட் செம்மையா இருந்ததுங்க. தோசைக்கு சொல்லவே தேவையில்லை. தக்காளி பழம் சேர்க்காத செஞ்சதுனால தாங்க டேஸ்டா இருந்துச்சு இன்னைக்கு. நல்லா கிண்டி விட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
மரவள்ளி கிழங்கு தாளிக்கிற வேலை தான் இதோட. நல்லா அடுப்பை சீரா வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருப்போம். முடிஞ்சிருச்சு. அப்படியே எடுத்து அப்படியே சுட சுட சாப்பிடணும் போல இருக்குல்ல. எல்லாரும் எங்க வீட்டுல வந்து அடிப்பாங்க, இப்பவே இதை காலி பண்ணிட்டீங்கன்னா தோசைக்கு என்னன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. அதனால நான் எடுக்க மாட்டேன். இப்போ எல்லாரும் தூங்கி முழிக்க போறாங்க. ஆனா இப்ப கருப்பா தூங்கிட்டு இருக்க அழகா பாருங்க, ரொம்ப அழகா தூங்குறாரு. என்னடா கருப்பா பிளாக்கிமா, சரி சரி தூங்கு தூங்கு. பிரௌனியை பாத்தீங்களா பக்கத்துல? பிரௌனிக்கு மூக்கும் கண்ணும் அவ்வளோ ஒரு அழகுங்க. என்னடா தூங்குறீங்களா செல்ல பிள்ளைங்களா? ஒரு மண் சட்டியில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, காஞ்ச மிளகாய், இவ்வளோதாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து அப்படியே நல்லா அப்படியே பொரியிற, அதாவது கடுகு பொரியிற அளவுக்கு ரெண்டு கலக்கு கலக்கி விடுவோம். நல்லா கிண்டி விடுவோம் பாருங்க. இதுதாங்க மரவள்ளி கிழங்கு தாளிக்க போறோம். இதுதான் ரொம்ப ஈஸியான ஒரு முறை வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தாளிக்கிறது. ஆனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும். எங்க ஊருங்கள்ல இப்படிதான் ஒரு காலத்துலலாம் அதாவது இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இப்பதான் விதவிதமா செய்யறாங்க. ஆனா இது எப்ப இதை மாதிரி செஞ்சாலுமே சூப்பரா இருக்குங்க. நல்லா நாலு கலக்கு கலக்கி விட்டுருவோம். நல்லா கலக்கிட்டு பாருங்க. உப்புலாம் நல்லா திட்டமா, நம்ம இப்பதானே போடுறோம் உப்பு, ஆனா திட்டமா நல்லா மரவள்ளி கிழங்குல ஏறிடுச்சுங்க அப்படியே இந்த உப்புலாம். இட்லி சட்டியில வேக போட்டா ரொம்ப நல்லது, தண்ணி சலமா இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா அப்படியே சாப்பிடும் போது நல்லா ஒரு எப்படின்னா நல்லா அப்படியே சூப்பரா இருக்கும். அது என்ன சொல்றதுன்னு தெரியல, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கிழங்கு நல்லா இனிப்பான கிழங்கு வேற, மரவள்ளி கிழங்கு நல்லா இருந்துச்சு. நல்லா நாலு கலக்கு கலக்கி விட்டுருவோம். கொஞ்சம் கிழங்கு வந்து கல்லு மாதிரி இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு மரவள்ளி கிழங்கு வேலை. காலையில எங்க வீட்டுல ஈரலும் மரவள்ளி கிழங்கும் ரெடியா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.